ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டூரிஸ்டில் என்ன ஸ்பெஷல் கோவில் தெரியுமா? திருவடிச்சூலத்தில் இருக்கிற நம்ம கருமாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பெரிய சூலம். இது வந்து என்ட்ரன்ஸில் அந்த சூலத்துக்கு ஏறி நம்ம வந்து வேண்டுதல் வைக்கணும். அந்த சூலத்துக்கிட்ட நேராக நின்றுக்கிட்டு நம்ம இது நடந்துச்சுன்னா லெமனு ஏதாவது நான் உங்களுக்கு சாத்துறேன், லெமன் அந்த மாதிரி ஏதாவது நான் உங்களுக்கு அந்த சூலத்துக்கிட்ட நின்று வேண்டிக்கிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு வந்தோன்னா அடுத்த வாட்டி நீங்கள் நிறைவேறிச்சுன்னா அந்த சூலத்துக்கு 108 எலுமிச்சைப்பழம் கோர்த்து வைக்கலாம். ஓகேவா? இது என்ட்ரன்ஸ் ஆச்சா? இன்னுமே கொஞ்சம் தள்ளி உள்ளே போனோன்னா இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான சிலைங்க, வன துர்க்கை அம்மன். எவ்வளோ பெரிய சிலை தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் எங்கள் அம்மாவை காட்டுறேன் வாங்க. இது சிம்மம், அவ்வளோ பெரிய சிம்மம். இதுதான் எங்கள் அம்மா வனதுர்கை. பக்கத்தில் வாராகி அம்மன், பெரிய வாராகி அம்மன். அவங்க பக்கத்தில் இன்னொரு சாமி, பெரிய சாமி. இவங்க பிரித்திங்கரா தேவி. அந்த சைடு பிரித்திங்கரா தேவி இருக்காங்க. ரொம்ப அருமையாக பிரம்மாண்டமாக இருக்காங்க. எங்கள் அம்மா இருந்தாங்க பாருங்கள், தங்கத்தை மாதிரி தங்கம் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். சும்மா தக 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 தகன்னு மின்னுறாங்க எங்கள் அம்மா, பார்த்துக்கோங்க. மஞ்சள் கலரு சேரீ, பச்சை கலரு பார்ட்ரு, கை ஃபுல்லாக தங்கமாக காப்பு. அப்பாப்பா கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சியை காண்றதுக்கு எனக்கு ரொம்ப பாக்கியம் பண்ணி எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பெரிய சிலை, செம்மையாக இருந்தாங்க. இது உள்ள கருவறை, கருமாரியம்மன் கருவறை இதுதான். உள்ளே வந்து சாமி இருக்கும். கொஞ்சம் கிட்ட போய் எடுத்தால் திட்டுவாங்க, அதனால் வெளியில் ஜூம் பண்ணி எடுத்தேன். எடுக்கக்கூடாது, சரி நம்ம வீடியோக்காக அப்படியே பேசி எடுத்தாச்சு. இவங்க வெளியில் கருமாரி ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக இது மாறப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கே வந்து கோடி இந்த அம்மனுக்கு மேலே ரவுண்டாக வரும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரவுண்டாக மேலே வந்து கோடி லிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அதுக்கு காசு வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பைரவர், கால பைரவர். அந்த கோவிலே எல்லாமே பெரிய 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 சிலை தாங்க. கால பைரவர் இருக்கார். அவ்வளோ அருமையான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. ஐயோ, எனக்கு ரொம்ப அங்கே போனாலே அந்த அப்படியே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைக்கும். போயிட்டு முடிச்சாச்சு. அந்த கோயில் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே பைரவர் கோயில் ஒன்று இருக்குங்க. ரொம்ப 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 அருமையாக கட்டியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. இது ஆனால் க்யூ தான், பயங்கர க்யூ. இங்கே பாருங்கள், சங்கு வடிவிலேயே மேலே போட்டிருக்காங்க. இது கற்பக விருட்சம் மேலே வச்சுருக்காங்க. இது லைனில் போயிட்டுருக்கோம். குபேர இது பைரவர் கோவில், தனியாக பைரவர் கோவில் இது.
ரொம்ப உள்ளே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருங்க, உள்ளே போய் காட்டுறேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இதே மாதிரி தான் இப்போ அந்த திருவடிச்சூலத்தில் அம்மாவும் காட்டியிருக்காங்க. பெருமாள் வந்து 108 பெருமாள் வந்து பின்னாடி இருக்காங்க. அந்த பெரிய அம்மன் காமிச்சேன்ல, கருமாரி அம்மன் அவங்க. ஆனால் வந்து அது அலோட் கிடையாது. 108 திவ்ய தேச பெருமாள் வந்து அங்கே பள்ளி கொண்டிருக்காங்க. பெருமாள் திருப்பதி பெருமாள் மாடி மேலே இருப்பாங்க, கீழே வந்து 108 பெருமாள் இருப்பாங்க. பெரிய ஆஞ்சநேயர் இருப்பாங்க. செம்ம வியூங்க. இது வந்து பைரவர் கோயிலுங்க. சாமியை பார்த்துட்டு லைனில் 3 மணி நேரம் ஆச்சு. லைனில் நின்று பார்த்துட்டு அது பாருங்கள் உக்காந்தோம். அப்பாடா இது அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி, கஷ்டப்பட்டு வந்ததுக்கு நல்ல பலன், நல்ல கோயிலாக இருக்குது காட்டுனீங்கன்னு ரொம்ப ஹாப்பியாக பண்ணாங்க. இவங்கெல்லாம் நம்ம நெய்பர்ஸ் தான். பக்கத்தில் அக்கா வந்திருக்காங்க, ஆண்டிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம ஆண்டிங்க தான் எல்லாம். இதை பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டம் லைட்டிங் செட்லாம் செம்மையாக இருக்குங்க. அந்த ஓம் சவுண்ட் கேட்டுட்ருக்கோம். அதில் ஒரு குகை அந்த லிங்க வடிவில் இருக்கும், ஓம் சவுண்ட் கேட்கும். ஓம் அந்த சைலண்ட்டு ஊசி கீழே விழுந்தா கூட அந்த சவுண்ட் கேட்குங்க. அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் கோவில். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். திருவடிச்சூலம், செங்கல்பட்டு சைடு இருக்கிற திருவடிச்சூலம் போட்டிங்கனாலே உங்களுக்கு லொக்கேஷன் காமிச்சிரும். ஆனால் கொஞ்சம் மலை உள்ளே தான் நீங்கள் காட்டுக்குள்ளே அந்த மாதிரி போக வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. பாருங்கள் இந்த வியூ. அதுக்கு மேலே தான் அவர் இருக்கார் பைரவர். அதுக்கு மேலே காமிச்சேன் இல்லையா, அங்கே தான் பைரவர். இங்கே வந்து இந்த பைரவர் அது உள்ளேயே சுற்றும் போதே இங்கே கடை ஒன்று இருக்குது. அதில் வந்து கயிறு அது எதாவது வேணும்னா ஆலய பணிகளுக்கு தேவையானது இங்கே விற்று இதை காசு இது பண்ணிக்கிறாங்க. இந்த மணி அதெல்லாம் வந்து விற்கிறாங்க. பைரவரோட தண்ணி விற்கிறாங்க. அவ்வளோதான், வெளியே வந்தாச்சுங்க சாமி கும்பிட்டு. பூமாதேவி இருக்காங்க, அஷ்டலக்ஷ்மி அஷ்ட பைரவர் இருக்காங்க, சரஸ்வதி இருக்காங்க. அந்த கோபுரம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ செம்ம. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சென்னையில் இவ்வளோ அழகான ஒரு ஒரு கிராண்டான கோவில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் இதெல்லாம் வியூ தான். இதெல்லாம் பாருங்கள். இந்த இது வந்து தட்சிணாமூர்த்தி உள்ளே இருக்கார். அது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்போம். இன்னொரு கோவிலில் பார்க்கலாம். பாய்.